தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதைக்கு அது ஒரு வெற்றியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் நிறைய உருட்டுக்கள் இருக்கின்றன. அந்த வகையில் நாம் பார்க்க போகிற ஒரு உருட்டு என்பது தவறாக சொல்லக்கூடிய விஷயம், உண்மை என்று நினைத்து கொண்டிருப்பார்கள். வாஸ்து சொல்லக்கூடிய ஒரு சில மனிதர்கள் மட்டும்தான் அந்த விஷயத்தை சொல்கிறார்கள். அது வாஸ்து பார்க்கிற மனிதர்களா மனிதர்களா அல்லது ஜோதிடம் பார்க்கிற மனிதர்களா என்று, ஜோதிடத்தை பிரதானமாக தொழிலாக செய்கிற மனிதர்களா அல்லது வாஸ்துவை பிரதானமாக செய்கிறவர்களா என்று நீங்கள் தான் பிரித்து பிரித்து ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த வகையில் வாஸ்துவில் இருக்கக்கூடிய ரெண்டாவது ஒரு உருட்டு என்று கூட சொல்லலாம். அந்த வகையில் என்ன அது அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு வீடு இருக்கிறது. இந்த வீடு இந்த வீடு ஒரு வீடு என்பது வடக்கு, இது கிழக்கு. இப்போ இந்த வீட்டில் நிறைய மக்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு. இந்த தவறு எக்காரணம் கொண்டும் எந்த இடத்திலும் இந்த தவறுகளை செய்யக்கூடாது. இந்த மூலை எந்த மூலையிலும், அதாவது வடகிழக்கு என்று சொல்லக்கூடிய இந்த மூலையும் தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய இந்த தென்மேற்கு மூலையிலும் எக்காரணம் கொண்டும் பூஜை அறை வரக்கூடாது. பூஜை அறை வரக்கூடாது. இந்த இடத்துல பூஜை அறை வரக்கூடாது. பூஜை அறை அறை கண்டிப்பாக வரக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. இதை இந்த இடத்தில் இருந்தால்தான் யோகம் என்று சொல்லுகிற வாஸ்து நிபுணர்கள் இருக்கிறார்கள். ஆராய்ந்து தெரிந்து கொள்ளுங்கள், இது சரியா அல்லது இது தவறா என்பதை நீங்கள் உபயோகப்படுத்தி பார்க்கும்போது தான் அதன் உண்மை உங்களுக்கு புலப்படும். அந்த வகையில் நூறு சதவீதம் தவறாக இருக்கக்கூடிய பூஜை அறை வடகிழக்கு நார்த் ஈஸ்ட் பகுதியிலும் தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய சவுத் வெஸ்ட் பகுதியிலும் எக்காரணம் கொண்டும் பூஜை அறைகள் வரக்கூடாது. இதை கவனத்தில் கொண்டு இது வாஸ்து உருட்டுக்கள் என்று கூட சொல்லலாம். அடுத்து அதே சமயம் பூஜை அறையில் ஒரு கழிவறைகள் இருக்கும். இந்த இடத்துல நம்ம வந்து இந்த இடத்துல ஒரு படுக்கை அறை இருக்கும். இந்த படுக்கை அறைக்கு அருகில் ஒரு கழிவறை இருக்கும். இந்த கழிவறைக்கு பக்கத்தில் இந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம் இருக்கும். இந்த இடத்துல டாய்லெட் பாத்ரூம் இருக்கும். இந்த இடத்துல பூஜை அறை போட்டிருப்பாங்க. அப்படி போடுகின்ற பொழுது இது south west bedroom, master bedroom, bedroom one. இந்த இடத்துல ஒரு படுக்கறைக்கு பக்கத்தில் ஒரு டாய்லெட், அட்டாச்சு டாய்லெட் போட்டிருப்பாங்க. அந்த டாய்லெட்டுக்கு இணைந்தாற் போல் ஒரு பூஜை அறை அமைச்சிருப்பாங்க. இந்த பூஜை அறை தவறு என்று சொல்லக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்கள். இதை யாரும் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மூலையில் ஒரு பூஜை அறை போட்டு கொடுக்குற மனிதர்களும், இந்த மூலையில் வடகிழக்கு மூலையில் பூஜை அறை அமைத்து கொடுக்குற மனிதர்களும் இந்த ஒரு பூஜை அறைக்கு பக்கத்தில் சாரி ஒரு கழிவறைக்கு பக்கத்தில் ஒரு பூஜை அறை வரக்கூடாது, அது மிகப்பெரிய தோஷம் என்று சொல்லுகிற மனிதர்கள் இருக்கிறார்கள். இப்போ ஆராய்ந்து நீங்கள் மனிதர்களை அன்னப்பறவை எப்படி பாலையும் தண்ணீரையும் பிரித்து பார்க்கிறது, அதுபோல் பிரித்து பார்த்து வாஸ்து நிபுணர்களுடைய கருத்துக்களை நீங்கள் பிரித்து பார்த்து தெரிந்து கொண்டு சரியான ஒரு வாஸ்து நிபுணரை அணுகும்போது மட்டுமே ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு பூஜை அறை வழியாக கிடைக்கும் என்று சொல்லுவேன். தாராளமாக ஒரு கழிவறை இருக்கிறது என்று சொன்னால் அந்த கழிவறைக்கு அருகில் நீங்கள் தாராளமாக பூஜை அறையை வைத்துக் கொள்ளலாம். அதில் வந்து நூறு சதவீதம் தவறு கிடையாது. ஒரு பூஜை அறை இருக்கிறது, இந்த இடத்துல நீங்கள் இது வந்து கழிவறை இருக்கிறது, இந்த கழிவறை இந்த கழிவறைக்கு பக்கத்தில் இது டாய்லெட் ப்ளஸ் பாத்ரூம், இது பூஜா ரூமாக வரலாம், பூஜா ரூமாக தாராளமாக வரலாம். இது கிழக்கில் நீங்கள் டோர் வைத்துக் கொள்ளலாம், டாய்லெட்டுக்கு இந்த இடத்துல டோர் வைத்துக் கொள்ளலாம், தாராளமாக இருக்கலாம். இந்த இடத்துல கழிவறை இருக்கிறது, இந்த இடத்துல பூஜை அறை இருக்கிறது என்று சொல்வது புரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளாமல் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது வாஸ்து உருட்டு என்று கூட சொல்லலாம், வகு வாஸ்துவில் பகுத்தறிவு பகுத்தறிவாக பார்க்கவில்லை என்று சொல்லலாம், வாஸ்துவில் இருக்கக்கூடிய மூட நம்பிக்கை என்று கூட சொல்லலாம். இது எந்த பேரை வேணாலும் வைத்துக் கொள்ளலாம், நூறு சதவீதம் வரக்கூடாது. அதே சமயம் இந்த வடக்கு பார்த்த ஒரு பூஜை அறை இருக்கிறது என்று சொன்னால் அந்த வடக்கு பார்த்த பூஜை அறைக்கு இந்த இடத்துல டாய்லெட் ப்ளஸ் பாத்ரூம் வரலாம், இந்த இடத்துல பூஜை அறை வரலாம், தாராளமாக வரலாம். அது கிழக்காக இருக்கலாம் அல்லது வடக்காக இருக்கலாம், இந்த இடத்துல வடக்காக இருக்கலாம் அல்லது கிழக்காக இருக்கலாம், அதனுடைய கதவு என்பது. அப்போ இந்த விஷயத்தை தெரிந்து கொண்டு செல்விடும். பூஜை அறை எக்கா எக்காரணம் கொண்டும் வடகிழக்கிலோ தென்மேற்கிலோ வரக்கூடாது. ஒரு கழிவறையை ஒட்டி அமைப்பில் பூஜை அறை வரலாம், தவறு கிடையாது. இதை தெரிந்து கொண்டு ஒரு வாஸ்து நுண்ணுரை நீங்கள் நிபுணரை அணுகும் பொழுது சரியாக சொல்கிற வாஸ்து முறை யார் என்று தெரிந்து கொண்டு ஒரு கட்டிடத்தை அமைக்கும் போது நல்ல விஷயங்கள் அந்த கட்டிடத்தின் வழியாக வாஸ்து வழியாக உங்களை இயக்கும் என்று சொல்லுவேன். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.